பகைவனையும் எனக்கு எப்போதும் துன்பம் கொடுப்பவனையும் நான் நேசிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கோம். இந்த கேள்வியின் ஆரம்பத்திலே அழகா எப்படி ட்ராக் மாறிடுச்சு அப்படின்னா, ஏங்க ஒருத்த மேல எனக்கு வெறுப்பு வருது அப்படின்னா அதுக்கு காரணமே விருப்பு தானே. அந்த விருப்பு அப்படிங்கிறது தான் வெறுப்பா மாறுது. When I have lot of expectations, எனக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் விருப்பு அப்படிங்கிற மூலியமா வருது. அதன்படி நடக்கல அப்படிங்கிறப்போ அது பகைமைன்னு நீங்க பேரை சொல்லிக்கிறீங்க. அதுக்கப்புறம் வெறுப்புன்னு வருது. கஷ்டம், எனக்கு கஷ்டம் கொடுத்தவனே அப்படின்னு ஏன் சொல்றீங்க? கஷ்டம் எங்கிருந்து வந்தது? நான் நிறைய எதிர்பார்த்தேன், அந்த எதிர்பார்க்கிற மாதிரி அங்க இல்லை அப்படின்னோடனே அதே கஷ்டமா எனக்கு தெரிஞ்சது. ஸோ அல்டிமேட்லி இதுதானே காரணம். அப்போ அந்த வச்ச வெறுப்பு, அதாவது இவன் என்ன திட்டக்கூடாது அப்படின்னு நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கேன், அவன் திட்டிட்டான், அப்ப எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டான் அவன், அவனை போய் ஏன் சொல்ற, நீ வச்ச வெறுப்பு தானே ஐயா வெறுப்பா மாறிச்சு அப்படின்னு சூப்பரா எடுத்த எடுப்புலயே நீங்க கரெக்டான ட்ராக் உள்ள வந்துட்டீங்க. ஏன்னா வெறுப்புங்கிறது தானா உருவாறது இல்லைங்க, நீ வைக்கிற வெறுப்புல இருந்துதான் அது வெறுப்பா மாறுது. என்கிட்ட வெறுப்பு, இது விருப்பங்கிறது ஒண்ணுமே இல்லாம இருந்திருந்தா அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் அது உனக்கு வெறுப்பா மாறி இருக்காது அப்படிங்கிற அற்புதமான ஒரு ட்ராக்ல நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. சரியா? சரி, இப்போ இந்த விருப்பம் சரி இந்த வெறுப்பும் சரி, இந்த மோஸ்ட் டேஞ்சரஸ் வைரஸஸா நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு இருக்கிற வரைக்கும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண இருக்காம வெறும்னு சொன்னா இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்கிறேன். அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கான்செப்ட் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. அப்ப அந்த நேரத்திலயும் நீ வந்து கண்டிப்பா வெறுக்காம இருந்துதான் ஆகணும். என்ன பண்றது அப்படின்னா விரும்பாமலும் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டையும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க. அப்ப விரும்பவும் கூடாது வெறுக்கவும் கூடாதுன்னா நான் என்னதான் ஏன் பண்றது அப்படின்னா, only and simplest and easiest and super solution வந்து நிறைவாக இருத்தல் அப்படிங்கிற பாயிண்ட். ஃபுல்ஃபில்டு மைண்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லலாம், அல்லது நிறைந்த மனது, அல்லது எப்போதும் பேரானந்தத்தில் திளைத்து கொண்டிருப்பவனாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா ஹையர் நாலேஜ்ல இருந்து சொல்லணும்னா என் சொரூபத்திலே நான் லயித்திருப்பது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா என்னுடைய சொரூபமே பேரானந்தம் தானே. அப்ப என்னில் நான் இருந்தாலே போதும் அப்படிங்கிறது நம்முடைய அர்த்தம். சரியா? This is the only solution, only solution இல்ல, this is super solution to safeguard from விருப்பம் அண்ட் வெறுப்பு. விருப்பமும் வெறுப்பும் இல்லாம இருக்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் நமக்கு இருக்கவே முடியாது. அப்போ இங்க கீ ஃபேக்டர் நம்ம என்ன அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா, நான் எப்போதும் நிறைந்த மனதோடு நிறைவானவனாக, எப்போதும் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருப்பவனாக மாறுவது எப்படி அப்படின்னு தான் யோசிக்கணும். இதை யோசிச்சு நீ அதை கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொன்னா அவன் திட்டும் போதும் உனக்கு லவ் தான் இருக்கும் அவன்கிட்ட. ஏன்னா நீ நிறைஞ்சு போயிட்டு இருக்கடா, நீ நிறைந்த மனதோடு ஃபுல்ஃபில்ல அப்படியே பொங்கி வெளியும் ஆனந்தத்துல இருக்கும்போது எவனாவது உன்னை திட்டுறான் இல்ல அடிக்கிறான்னே வச்சுப்போம், உனக்கு அவன் மேல பரிதாபம் தான் வரும். ஏன்னா அவன் உன்னை திட்டவோ அடிக்கவோ வர்றான்னு வச்சுக்கோமே, அவன் எந்த அளவுக்கு எம்டியா இருந்திருந்தா, எவ்வளவு கஷ்டத்துல இருந்தா அந்த கஷ்டத்தை என் மேல திணிக்க பாப்பான்னு யோசிச்சு போறேன் நான். சரியா? எப்பயுமே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதாங்க அடுத்தவங்க கிட்ட கொடுப்போம். என்கிட்ட ரொம்ப சந்தோஷம் இருந்ததுன்னா நான் அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைப்பேன். என்கிட்ட எனக்கு வெறும் கஷ்டம் மட்டும்தான் இருந்ததுன்னா அந்த கஷ்டத்துக்கு இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும்னு நினைப்பேன் இல்லையா? ஒண்ணும் இல்ல, ஒருத்தன் இன்னொருத்தன் அடிக்கிறான், ஏன் அடிக்கிறான்? அவனால இவன் கஷ்டப்பட்டுட்டான், இந்த கஷ்டத்தை அவன் திருப்பி கொடுக்குறான், இந்த ரிவெஞ்சுங்கிற பேர்ல. அப்ப கஷ்டப்படுறவன் மட்டும்தாங்க இன்னொருத்தனை கஷ்டப்படுத்தவே முடியும், பேசிக் லாஜிக்கு. அப்போ சுகத்தில் இருப்பவன் இன்னொருத்தனுக்கு சுகத்தை மட்டும்தானே கொடுக்க முடியும் என்ற அடிப்படையில நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் 100% ஹாப்பியா இருக்கும்போது யாராவது நான் டிஸ்டர்ப் பண்ணினாங்க அப்படின்னா, அந்த பரிதாபம், பாவம், எத்தனை கஷ்டத்தில் இருக்கின்றானே, அதுவும் என்னை தவறாக புரிந்து கொண்டு என்னாலேயே கஷ்டம் என்று நினைக்கின்றானே என்று நினைக்க தோன்றும் போது அவன் அன்புதானே வளரும். சோ இந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, வெறுப்புன்றது நீ ஃபுல்ஃபில்லா இருக்கும் போது வராது. ஏன்னா நீ ஹாப்பினஸ்ல இருக்க, எப்பயுமே தெளிச்சுக்கிட்டு இருக்க. எது இருந்தாலும் இல்லைனாலும் எதுவுமே தேவையில்லடா எனக்கு, நானா ஆனந்தமா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு இண்டிபெண்ட் ஹாப்பினஸா இருக்க, ஞானத்தின் ஆனந்தத்துல இருக்க அப்படின்னு சொல்லும் போது உன்னை டிஸ்டர்ப் பண்றவங்க அந்த ஞானத்தின் குறைபாடு காரணமாகத்தான் டிஸ்டர்ப் பண்றாங்க, அவங்களுடைய அகங்காரத்தின் காரணமாக டிஸ்டர்ப் பண்றாங்க. அப்ப அவங்க கஷ்டப்படுறாங்க, அதனால உன்னை டிஸ்டர்ப் பண்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற நீ அவர்களும் அம்மாதிரி ஆக வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக் கொள்வாயே தவிர கண்டிப்பா அவங்கள போயிட்டு கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த பொண்ணுல வேல் பாய்ச்சிற மாதிரி அவங்களை மேலும் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நமக்கு தோன்றவே தோன்றாது. ரெண்டாவது, அவங்களை பகைத்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கஷ்டமா இருக்கு, கஷ்டப்பட்டாதானுங்க அவங்க பகைக்க முடியும். அப்போ அந்த கோபம் அப்படிங்கறத ஒரு டயலாக் சொல்லுவாங்க, அடுத்தவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை தான் கோபம். என்ன அழகான ஒரு வார்த்தை. டேய், அவன் தப்பு பண்ணிட்டான்றதுக்காக நீ கோவப்பட்ட அப்படின்னு சொன்னா, நீ கோவப்படுறதுக்கு முன்னாடி உன்ன நீ தண்டிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நீ கஷ்டப்பட்டுட்டே இல்ல, நீ கஷ்டப்பட்டதுனாலதானே அது கோபமா வெடிக்குது. So therefore I am not a fool to make myself foolish. சரியா? ஏன்னா அவனை திட்டணும்னு நினைச்சா நான் கஷ்டப்படுத்திக்கணும் இல்லை, என்ன நானே கஷ்டப்படுத்திக்கிற அளவுக்கு நான் என்ன முட்டாளா? நான் ஆல்ரெடி என் சொரூபத்துல தெளைச்சிட்டு இருக்கேன்டா, ஐயோ பாவம்னு வேணா அவங்கள பார்க்க முடியுமே தவிர நான் ஏன்டா அவங்கள பகைச்சிக்க போறேன்? நம்பர் 1. நம்பர் 2, கஷ்டப்படுறவங்களை பார்க்கும் போதே மனசு வேற லெவல்ல இறங்கிடுங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமா இருப்போம்ல. ஒன்னு ஃபீல்னா ஆட்டோமேட்டிக்கா வரும் ஃபுல்ஃபில்டா இருக்கும்போது, ஏன்னா அதுதானே சொரூபம். அப்போ ஐயோ அவன் என் போல் இல்லவே என்ற ஒரு ஆதங்கம் தான் வருமே தவிர, ஏன்னா நான் சந்தோஷமா இருக்கேன். நான் மட்டும் கஷ்டத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமா இருக்கிறவனை பார்க்கும்போது பொறாம வரும், அவன் மட்டும் அப்படி இருக்கான் நம்மளால இருக்க முடியுமேன்னு தோணும். இது எல்லா பிரச்சனையும் வரும். நான் ஃபுல்ஃபில்டா இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை. ரெண்டாவது, அது ஈகோவாவும் இருக்காது. எப்போ நான் ஈகோயிஸ்ட் சுகத்தை சொல்லலைங்க, இது வேற ஒரு தப்பா புரிஞ்சுக்கூடாது. நான் ஒரு ஈகோ சாட்டிஸ்பாக்சன் சுகத்துல இருந்தேன்னா கஷ்டப்படுறத பார்த்தா படட்டும்னு தோணும். I not telling like that. என் சொரூப சுகத்தில் நான் இருந்தால் எந்த நேரமும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் நான் நானாக ஆனந்தமாக இருக்க முடிந்தால் தென் ஆட்டோமேட்டிக்லி இன்னொருத்தருடைய கஷ்டம் வந்து அது அவங்க என்ன கஷ்டப்படுத்திட்டு இருந்தா கூட அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு மட்டும்தான் என்னால பார்க்க முடியுமே தவிர கண்டிப்பாக அவர்களை பகைக்க என்னால் முடியாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான answer. Quite natural, the same answer எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு பாருங்களேன். முக்கியமானதுதாங்க, வெறுக்காம கூட இருந்துடலாம்ப்பா, விரும்பாம இருக்க முடியலையேப்பா. ஏன்னா closed ones, relations, blood relations, friends ஆயிட்டதுக்கு அப்புறம் பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விருப்பு வந்து தொலையுதே. விருப்புல இருந்து எப்படிப்பா மீள முடியும் அப்படின்னு சொன்னா, விருப்புக்கு காரணமே நீ அங்கிருந்து சுகமடைந்தால் மட்டும்தானே வரும். ஏதோ ஒரு வகையில் அவர்களின் மூலியமாக உனக்கு சுகம் வந்தால் மட்டும்தான் அடிமைத்தனம் வருமே தவிர, உன்னில் நீ நிறைந்திருந்தால், உனது சுகத்தை நீ அவனுக்கு கொடுப்பவனாக மாறியிருந்தால் அங்கு அவனுக்கு அடிமைத்தனம் வர வாய்ப்பே இல்லைங்க. Just feel the power of the ஃபுல்ஃபில்மெண்ட்னு புரியுதா? இப்போ சொரூபத்தில் இருப்பதுன்னா எப்படிப்பட்ட விஷயம்னு புரியுதா? விருப்பும் வெறுப்பும் உன்னிடம் அண்ட முடியாத விஷயம்னு புரியுதா? சோ ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸா நம்ம ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தது எது? எக்ஸ்பெக்டேஷன். அது வந்து தொலைக்குதே, கட்டின புருஷன்னாலே வந்து தொலைக்குது. மூணு முடிச்சு போட்ட உடனே வந்து தொலைச்சிருது. ஏன் வயிற்றுல இருந்து பிறந்துட்டான் அதனால அப்படிங்கிறாங்க. என்னடா இது? ஏன்னா பெத்த குழந்தை பயங்கரமா ஹிம்சை பண்ணிட்டு இருப்பான், கொலை கூத்து பண்ணிட்டு இருப்பான். ஏன்டா இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன், இன்னமும் ஏன்டா அவன்ட்டு அடிக்ஷனா இருக்குங்க, ஏன் ரத்தம் ஆச்சே அப்படின்னு என்ன மண்ணாங்கட்டியோ. இந்த விருப்பு எப்படி எப்படியோலாம் வந்து நுழையுதுங்க, சரியா? சோ பட் அது எப்படி வேணா நுழைஞ்சிட்டு போகுது. துன்பப்படும் போதும் கூட அப்படின்னா என் ரத்த பந்தம் என்று நினைக்கும் போது ஒரு சுகம் வருகிறது அல்லவா? That's the danger அப்படிங்கிறாங்க. அப்போ ரத்த பந்தத்தினால சுகம்லாம் வரக்கூடாது. உன் சொரூபமே சுகம்னு நீ சுகத்துல இருக்கணும். ஏதோ ஒன்று உனக்கு சுகத்தை கொடுக்கும் போது மட்டும்தான் நீ அடிமை ஆகின்றாய். அவன் என் மகன் என்று நினைக்கிறது உனக்கு ஒரு சுகத்தை கொடுக்குது, என் புருஷன் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சுகத்தை கொடுக்குது. So all these things are foolishness. So first try to understand that வெளியில சுகமே கிடையாது. இது மாயா நாலேஜ்லாம் கொடுத்தாங்க. சரி, ஓகே, நமக்கு எல்லா நாலேஜுமே தெரியும், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். வெரி பேசிக் மனமா சொல்லாலே தெரியும், வெளியில இருந்து சுகம் கிடையாது, சுகம் என்னிடம் இருக்கிறது, வெறும் மனசுல. ஏன்னா நீ மனசுலயே இருந்தா கூட சரி, மாயையிலேயே இருந்தா கூட சரி, but still you can be happy provided if you are without likes and dislikes. இதெல்லாம்.
நம்ம ஃபர்ஸ்டே நம்ம கிளாஸ்ல புரிஞ்சுக்கிட்டாச்சு. பட் அதை எளிமைப்படுத்துவதற்காக மேலும் மேலும் ஆல் ஸ்டேஸ்ன்னு சொன்னோம். வேற என்ன சொன்னோம்? ஃப்ரெண்ட்லி கேம், பெட் கேம்னு சொல்லிட்டு நீ எப்படி வேணா இருக்கலாம், ஆனா லவ் மிஸ் பண்ணாம இரு அப்படின்னு எல்லாம் காட்டி கொடுத்தோம். கடைசியில பார்த்தா டே இதெல்லாம் மாயடா, நீ தான்டா எல்லாமா இருக்கன்ற அளவுக்கு புரிஞ்சாச்சுங்க. அப்போ இன்னமும் எனக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் வரல அப்படின்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? So your expectation is root cause for the suffering. இதெல்லாம் வந்து லோக்கல் நாலேஜ். இதுவே மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியும்னா, என் சொரூபமே சுகம் என்று புரிந்து அந்த சொரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அது எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். எப்படியேனும் அந்த சொரூபத்தில் திளைக்க வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யக்கூடாது. சுற்றி இருக்கின்ற விஷயங்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது தீர்மானமாக புரிய வேண்டும். இன்னும் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் 1000 துன்பங்கள் எதிர்வரட்டும், ஆனால் என் நிலை மாறாமல் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வைராகியம் வரணுங்க. என்ன வேணா நடந்துட்டு போட்டும், என்னுடைய கோடிக்கணக்கான பணம் எல்லாம் ஜீரோ ஆகுது, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய எல்லா உறவுகளும் விட்டு பிளகுது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே சொல்றேன், when it goes away and away, உண்மையிலேயே பெரிய சந்தோஷங்க. ஏங்க எல்லாம் சேர்ந்து இருக்கும் போது என் சொரூப சுகத்தோட எக்ஸ்ட்ரா நான் அந்த இதையும் கட்டிட்டு அழ வேண்டியது இருக்குல்ல. ஆனா எல்லாம் போயிடுச்சுன்னா என் சொரூப சுகத்தோட மட்டும்தானே இருக்கேன் என்றெல்லாம் கூட சொல்லலாமுங்க. உண்மைதானுங்க. சொரூப சுகத்தோடு மாயையில் இருந்தால் தவறல்லன்னு நான் தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லல. ஆனால் மாயையின் கலப்பில்லாமல் சொரூப சுகம் அதை விட சுகம் தானே. அல்லது எல்லாம் ஈக்குவல் சுகமே வச்சுக்கோங்க, சண்டைக்கு வந்துடாதீங்க. ஸோ தேர்ஃபோர் இங்கே ஒன்று விட்டு விலகுவதும் சுகம்தான், ஒன்று சேருவது சுகம்தான். நல்லது கெட்டது அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது. மாயையில என்னங்க நல்லது கெட்டது? கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேட் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? வாந்தி எடுத்த அன்னத்தை போல் மதிப்பான்றார். ஹையர் நாலேஜ் பார்க்கும்போது, ஏன்னா மாயையா பாக்குறான் அவன். நல்லவனையும் கெட்டவனையும் வந்து அவனுக்கு வித்தியாசம் பார்க்க தெரியாதுங்க. அடையெல்லாம் மாயை அப்படிங்கிற ஃபீலிங்ல எல்லாத்தையுமே ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த ஸ்திதிக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நான் தான் எல்லாமா இருக்கேன் அப்படிங்கிறதும் புரிஞ்சிருச்சு. என்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு, பவர் இருக்கு. ஏன்னா நான் தான் ஹாப்பினஸ், நான் தான் சக்தி, நான் தான் சிவம், நான் தான் பிரம்மம், நான் தான் பரமாத்மா என்று நம்மை நாம் உணர்ந்து விட்டால், அதான் பூபதி நான் சொல்லும்போது சொன்னாரு, மரம் தன் சுபாவத்தில் இருக்கின்றதடா, ஆதலால் அதற்கு பகை பாராட்டவும் தெரியாது, நட்பு பாராட்டவும் தெரியாது, அது அதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனா நீ யாரு? சுரூபம் அப்படின்னா என்ன? பேரானந்தத்தின் உச்சமடா நீ. மரம் மரக்கட்டங்க, ஆனா நம்ம பேரானந்தத்தின் சுரூபம் அப்படிங்கிறப்போ அதை மறந்து முட்டாள்தனமான வாழ்க்கை இத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இனியும் வாழ வேண்டாம் என்று சூளுரை செய்வோம். கண்டிப்பாக இருப்பு வெறுப்பு இன்றி எவரையும் நேசிக்க முடியும்.
ஸ்டாப் பண்ண மாட்டேங்குது.